வணக்கம் நண்பர்களே, நமது Bomdila Vaasigal சேனலில் தினம் தினம் 40 திருக்குறளும் அதன் விளக்கமும் பதிவேற்றம் செய்யப்படுகின்றன. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு அறிவை வளர்த்து விடுங்கள்.
குறள் 841. அறிவின்மை அண்மையுள் இன்மை பிறிதின்மை இன்மையா வையா துலகு. விளக்க உரை: அறியாமையே இல்லாமை பலவற்றுளலும் கொடிய இல்லாமையாகும். மற்ற இல்லாமைகளை உலகம் அத்தகைய இல்லாமையாகக் கருதாது. குறள் 842. அறிவிலான் நெஞ்சுவன் தீதல் பிரிதியாதும் இல்லை பெறுவான் தவம். விளக்க உரை: அறிவில்லாதவன் மனம் மகிழ்ந்து ஒரு பொருளைக் கொடுத்தலுக்கு காரணம் வேறொன்றும் இல்லை, அப்பொருளை பெறுகின்றவனுடைய நல்வினையே ஆகும். குறள் 843. அறிவிலார் தாந்தம்மை பீழிக்கும் பீழை செறுவார்க்கும் செய்தல் அரிது. விளக்க உரை: அறிவில்லாதவர் தம்மைத்தாமே துன்புறுத்தும் துன்பம் அவருடைய பகைவர்க்கும் செய்ய முடியாத அளவினதாகும். குறள் 844. வெண்மை எனப்படுவ தியாதெனின் ஒண்மை உடையம்யாம் என்னும் செருக்கு. விளக்க உரை: புல்லறிவு என்று சொல்லப்படுவது யாது என்றால் யாம் அறிவுடையேம் என்று ஒருவன் தன்னைத்தான் மதித்து கொள்ளும் செருக்காகும். குறள் 845. கல்லாத மேற்கொண் டொழுகல் கசடற வல்லதூஉம் ஐயம் தரும். விளக்க உரை: அறிவில்லாதவர் தாம் கற்காத நூல்களை கற்றவர் போல் மேற்கொண்டு நடத்தல், அவர் குற்றமறக் கற்றுவல்ல பொருளை பற்றியும் மற்றவர்க்கு ஐயம் உண்டாகும். குறள் 846. அற்ற மறைத்தலோ புல்லறிவு தம்வையின் குற்றம் மறையா வழி. விளக்க உரை: தம்மிடத்தில் உள்ள குற்றத்தை அறிந்து நீக்காத போது உடம்பில் மறைப்பதற்குரிய பகுதியை மட்டும் ஆடையால் மறைத்தல் புல்லறிவாகும். குறள் 847. அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறை தானே தனக்கு. விளக்க உரை: அரிய மறைபொருளை மனதில் வைத்து காக்காமல் சேர்த்தும் வெளிப்படுத்தும் அறிவில்லாதவன் தனக்கு தானே பெருந்தீங்கு செய்து கொள்வான். குறள் 848. ஏவவுஞ் செய்கலான் தான்தேரான் அவ்வுயிர் போம் அளவுமோர் நோய். விளக்க உரை: தனக்கு நன்மையானவற்றை பிறர் ஏவினாலும் செய்யாதவனாய் தானாகவும் உணர்ந்து தெளியாதவனாய் உள்ளவனுடைய உயிர் போகுமளவும் ஒரு நோயாகும். குறள் 849. காணாதான் காட்டுவான் தான்காணான் காணாதான் கண்டானாம் தான்கண்ட வாறு. விளக்க உரை: அறிவு இல்லாதவனுக்கு அறிவிப்பவன் தானே அறிவில்லாதவனாய் நிற்பான். அறிவு இல்லாதவனோ தான் அறிந்த வகையால் அறிவுடையவனாகத் தோன்றுவான். குறள் 850. உலகத்தார் உண்டென்ப தில்லென்பான் வைய தலகையா வைக்கப்படும். விளக்க உரை: உலகத்தார் உண்டு என்று சொல்வதை இல்லை என்று கூறுகின்ற ஒருவன் உலகத்தில் காணப்படும் ஒரு பேயாகக் கருதி விலக்கப்படுவான். குறள் 851. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். விளக்க உரை: எல்லா உயிர்களுக்கும் மற்ற உயிர்களோடு பொருந்தாமல் வேறுபடுதலாகிய தீய பண்பை வளர்க்கும் நோய் இகழ் மாறுபாடு என்று சொல்வர் அறிஞர்.
குறள் 852. பகல் கருதி பற்றா செயினும் இகல் கருதி இன்னாசெய் யாமை தலை. விளக்க உரை: ஒருவன் தன்னோடு பொருந்தாமல் வேறுபடுதலை கருதி அன்பில்லாதவற்றைச் செய்தாலும் தான் இகழ் கொண்டு அவர்க்கு துன்பம் செய்யாதிருத்தல் சிறந்ததாகும். குறள் 853. இகலென்னும் எவ்வநோய் நீக்கின் தவலில்லாத் தாவில் விளக்கம் தரும். விளக்க உரை: ஒருவன் இகல் என்று சொல்லப்படும் துன்ப நோயை நீக்கி விட்டால் அஃது அவனுக்கு அழிவில்லாத நிலையான புகழைக் கொடுக்கும். குறள் 854. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். விளக்க உரை: இகல் என்று சொல்லப்படும் துன்பங்களில் கொடிய துன்பம் கெட்டுவிட்டால் அஃது அவனுக்கு இன்பங்களில் சிறந்த இன்பத்தை கொடுக்கும். குறள் 855. இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மை எவர். விளக்க உரை: இகலை எதிர்த்து நிற்காமல் அதன் எதிரே சாய்ந்து நடக்க வல்லவரை வெல்லக் கருதுகின்ற ஆற்றல் உடையவர் யார்? குறள் 856. இகலின் மிகலினி தென்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நணித்து. விளக்க உரை: இகல் கொள்வதால் வெல்லுதல் இனியது என்று கருதுகின்றவனுடைய வாழ்க்கை தவறிப்போதலும் அழிதலும் விரைவவில் உள்ளனவாம். குறள் 857. மிகல்மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல்மேவல் இன்னா அறிவி நவர். விளக்க உரை: இகலை விரும்புகின்ற தீய அறிவை உடையவர் வெற்றி பொருந்துதலுக்கு காரணமான உண்மை பொருளை அறியமாட்டார். குறள் 858. முற்றுப்புள்ளி. இகலிற்கெதிர்சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாங் கேடு. விளக்க உரை: இகலுக்கு எதிரே சாய்ந்து நடத்தல் ஒருவனுக்கு ஆக்கமாகும், அதனை எதிர்த்து வெல்லக்கருதினால் கேடு அவனிடம் வரக் கருதும். குறள் 859. இகல்காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல்காணும் கேடு தரற்கு. விளக்க உரை: ஒருவன் தனக்கு ஆக்கம் வரும்போது இகலை கருதமாட்டான், தனக்கு கேடு தருவிக்கொள்ளும் போது அதனை எதிர்த்து வெல்ல கருதுவான். குறள் 860. இகலானாம் இன்னாத எல்லாம் நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கு. விளக்க உரை: ஒருவனுக்கு இகலால் துன்பமானவை எல்லாம் உண்டாகும், அதற்கு மாறான நட்பால் நல்ல நீதியாகிய பெருமித நிலை உண்டாகும். குறள் 861. வலியார்க்கு மாறேற்றல் ஓம்புக ஓம்பா மெலியார்மேல் மேக பகை. விளக்க உரை: தம்மை விட வலியவர்க்கு மாறுபட்டு எதிர்த்தலை விட வேண்டும், தம்மை விட மெலியவர் மேல் பகை கொள்வதை விடாமல் விரும்பி மேற்கொள்ள வேண்டும். குறள் 862. அன்பிலன் ஆன்ற துணையிலன் தான்றுவான் என்பறியும் ஏதிலான் துப்பு. விளக்க உரை: ஒருவன் அன்பு இல்லாதவனாய், அமைந்த துணை இல்லாதடனாய், தானும் வலிமை இல்லாதவனாய் இருந்தால் அவன் பகைவனுடைய வலிமையை எவ்வாறு ஒழிக்க முடியும்? குறள் 863. அஞ்சும் அறியான் அமைவிலன் ஈகலான் தஞ்சம் எளியன் பகைக்கு. விளக்க உரை: ஒருவன் அஞ்சுகின்றவனாய், அறிவு இல்லாதவனாய், பொருந்தும் பண்பு இல்லாதவனாய், பிறர்க்கு ஒன்று ஈயாதவனாய் இருந்தால் அவன் பகைவர்க்கு மிக எளியவன். குறள் 864. நீங்கான் வெகுளி நிறையிலன் எஞ்ஞான்றும் யாங்கனும் யார்க்கும் எளிது. விளக்க உரை: ஒருவன் சினம் நீங்காதவனாய் நெஞ்சத்தை நிறுத்தியாளும் தன்மை இல்லாதவனாய் இருந்தால் அவன் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் எவர்க்கும் எளியவன். குறள் 865. வழிநோக்கான் வாய்ப்பன செய்யான் பழிநோக்கான் பண்பிலன் பற்றார்க் கினிது. விளக்க உரை: ஒருவன் நல்வழியை நோக்காமல் பொருத்தமானவற்றைச் செய்யாமல் பழியையும் பார்க்காமல் நட்பண்பும் இல்லாமல் இருந்தால் அவன் பகைவர்க்கும் எளியனவான். குறள் 866. காணாச் சினத்தான் கழிபெருங் காமத்தான் பேணாமை பேணப்படும். விளக்க உரை: ஒருவன் உண்மை காணாத சினம் உடையவனாய் மிக பெரிய ஆசை உடையவனாய் இருந்தால் அவனுடைய பகை விரும்பி மேற்கொள்ளப்படும். குறள் 867. கொடுத்துங் கொளல் வேண்டும் மன்ற அடுத்திருந்து மாணாத செய்வான் பகை. விளக்க உரை: தன்னை அடுத்து தன்னோடிருந்தும் பொருந்தாதவற்றைச் செய்பவனுடைய பகையை பொருள் கொடுத்தாவது கொள்ள வேண்டும். குறள் 868. குணநிலனாய்க் குற்றம் பலவாயின் மாற்றார் கிணநிலனாம் ஏமாப் புடைத்து. விளக்க உரை: ஒருவன் குணம் இல்லாதவனாய் குற்றம் பல உடையவனானால் அவன் துணை இல்லாதவன் ஆவான். அந்நிலைமையே அவனுடைய பகைவர்க்கு நன்மையாகும். குறள் 869. செறுவார்க்குச் சேணிகவா இன்பம் அறிவிலா அஞ்சும் பகைவர் பெறின். விளக்க உரை: அறிவு இல்லாத அஞ்சும் இயல்புடைய பகைவரை பெற்றால் அவரை எதிர்த்து பகை கொள்பவர்க்கு இன்பங்கள் தொலைவில் நீங்காமல் இருக்கும். குறள் 870. கல்லான் வெகுளும் சிறுபொருள் எஞ்ஞான்றும் ஒல்லானை ஒல்லா தொழி. விளக்க உரை: கல்வி கற்காதவனை பகைத்து கொள்ளும் எளிய செயலைச் செய்ய இயலாத ஒருவனிடம் எக்காலத்திலும் புகழ் வந்து பொருந்தாது. குறள் 871. பகையென்னும் பண்பி லதனை ஒருவன் நகையையும் வேண்டற்பாற்றன்று. விளக்க உரை: பகை என்று சொல்லப்படும் பண்பு இல்லாத தீமையை ஒருவன் சிறிதும் பொழுது போக்கும் விளையாட்டாகவும் விரும்புதலாகாது. குறள் 872. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. விளக்க உரை: வில்லை ஏராக உடைய உழவராகிய வீரருடன் பகை கொண்ட போதிலும் சொல்லை ஏராக உடைய உழவராகிய அறிஞருடன் பகை கொள்ளக்கூடாது. குறள் 873. ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகைகொள் பவன். விளக்க உரை: தான் தனியாக இருந்து பலருடைய பகையை தேடிக் கொள்பவன் பித்து பிடித்தாரை விட அறிவில்லாதவனாக கருதப்படுவான். குறள் 874. பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடை யாளன் தகைமைக்கண் தங்கிருலகு. விளக்க உரை: பகையையும் நட்பாக செய்து கொண்டு நடக்கும் பண்புடையவனது பெருந்தன்மையில் உலகம் தங்கியிருப்பதாகும். குறள் 875. தன்றுணை இன்றால் பகையிரண்டால் தானொருவன் இன்றுணையா கொள்கவற்றின் ஒன்று. விளக்க உரை: தனக்கு உதவியான துணையே இல்லை, பகையே இரண்டு, தானே ஒருவன் இந்நிலையில் அப்பகைகளில் ஒன்றை இனிய துணையாக கொள்ள வேண்டும்.
குறள் 876. தேரினுந் தேரா விடினும் அழிவின்கண் தேரான் பகாஅன் விடல். விளக்க உரை: இதற்கு முன் ஒருவனைப் பற்றி ஆராய்ந்து தெளிந்திருந்தாலும் தெளியாவிட்டாலும் அழிவு வந்த காலத்தில் அவனை தெளியாமலும் நீங்காமலும் வாழாவிட வேண்டும். குறள் 877. நோவற்க நொந்த தரியார்க்கு மேவற்க மென்மை பகைவர் அகத்து. விளக்க உரை: துன்புற்றதை தாமாகவே அறியாத நண்பர்க்கு துன்பத்தைச் சொல்லக்கூடாது, பகைவரிடத்தில் மென்மை மேற்கொள்ளக் கூடாது. குறள் 878. வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவர்கண் பட்ட செருக்கு. விளக்க உரை: செய்யும் வகையை அறிந்து தன்னை வலிமைப்படுத்திக் கொண்டு தற்காப்பு தேடிக் கொண்டால் பகைவரிடத்தில் ஏற்பட்ட செருக்கு தானாவே அழியும். குறள் 879. இளைதாக முள்மரம் கொல்க களையுநர் கைகொல்லும் காழ்த்த இடத்து. விளக்க உரை: முள் மரத்தை இளையதாக இருக்கும் போதே வெட்ட வேண்டும், காழ்ப்பு ஏறி முதிர்ந்த போது வெட்டுகின்றவரின் கையை அது வருத்தும். குறள் 880. உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயற்பவர் செம்மல் சிதைக்கலா தார். விளக்க உரை: பகைத்தவருடைய தலைமையை கொடுக்க முடியாதவர் திண்ணமாக மூச்சு விடும் அளவிற்கும் உயிரோடு வாழ்கின்றவர் அல்லர். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.